நெல்லை மாவட்டம் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை கட்டாய விருப்ப ஓய்வு பெற நெருக்கடி தரக்கூடாது என்று பல்வேறு அரசியல் கட்சிகள் வலியுறுத்தியுள்ளன. நெல்லை மாவட்டம் மாஞ்சோலை உள்ளிட்ட மலை கிராமங்களில் வசித்து வரும் 2000த்திற்கும் மேற்பட்டோர் அங்குள்ள தேயிலை தோட்டங்களில் பணியாற்றி வருகிறார்கள். அந்த தோட்டங்களை பராமரித்து வரும் தி பாம்பே பர்மா ட்ரேடிங் நிறுவனத்தின் 99 ஆண்டுகால ஒப்பந்தம் வரும் 2028ஆம் ஆண்டுடன் நிறைவு பெறுகிறது. இந்நிலையில் அங்கு பணியாற்றும் தோட்ட தொழிலாளர்களை கட்டாய விருப்ப ஓய்வில் அனுப்ப நிறுவனம் நெருக்கடி கொடுத்து வருகிறது. இந்நிலையில் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர் குறித்து முடிவெடுக்க நெல்லை வண்ணார்பேட்டையில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பறிக்கும் வகையில் செயல்படும் நிறுவனத்தை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் சபாநாயகர் ஆவுடையப்பன் இந்த விவகாரம் தொடர்பாக மாவட்ட ஆட்சியரை சந்தித்து உறுதியான முடிவெடுக்க வரும் 7ஆம் தேதி அனைத்து கட்சியினர் சார்பில் கோரிக்கை வைக்க இருப்பதாக தெரிவித்தார்.
2028 வரைக்கும் அந்த கம்பெனி அங்கே டீ எஸ்டேட் நடத்தலாம்னு சுப்ரீம் கோர்ட்டு ஆணை இருக்குது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அந்த நிர்வாகம், அந்த கம்பெனியுடைய நிர்வாகம் இப்போவே அவங்கள கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கி அந்த வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டுங்கிற போர்வையில் அவங்க இவங்களை வெளியே அனுப்புவதற்குள்ள நடவடிக்கை மேற்கொள்வதாக தெரியுது. இது சட்டத்துக்கு புறம்பான செயல். அவங்கள கட்டாயப்படுத்துகிறாங்க, மிரட்டுறாங்க. இதை வந்து இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் அத்தனை பேருமே வன்மையாக நாங்கள் கண்டி.
மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை அரசே ஏற்று நடத்த வேண்டும் என்பது 5 தலைமுறைகளாக அங்கு வேலை பார்த்து வரும் தொழிலாளர்களின் விருப்பமாக உள்ளது என்று முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். மதுரை திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் தனது ஆதரவாளர்களுடன் சாமி தரிசனம் மேற்கொண்ட அவர் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அதிக பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி பதவியேற்பார் என்று கூறினார். மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை தமிழக அரசு ஏற்று நடத்த வேண்டும் என்பதுதான் தோட்ட தொழிலாளர்களின் விருப்பம் என்றும் அவர் கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.